தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில மாவட்டங்கள்ல அடுத்த 10 நாட்களுக்கு கனமழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு வானிலை ஆய்வாளர்கள் கணிச்சு சொல்லியிருக்காங்க. இதற்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா, தென்மேற்கு பருவமழை தொடங்குறதுக்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்கு. அதனுடைய முன்கூட்டிய ஸ்டேஜ் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய அரபிக்கடல் மற்றும் வங்கக்கடல்ல சுழற்சிகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த தேதிகள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க இந்த சுழற்சிகள் உருவாகிறது. அது மட்டும் இல்லாம எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, இந்த சுழற்சிகள்னால தமிழ்நாட்டுக்கு என்னென்ன தாக்கங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். முதலாவதா அரபிக்கடல்ல நிகழக்கூடிய அந்த சுழற்சியானது எப்ப உருவாகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய 23, 24 இந்த 2 நாட்கள்லேயே சுழற்சியானது உருவாகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே இப்போ இந்த தென்மேற்கு பருவமழையினால அதிகம் மழைப்பொழிவை பெறக்கூடிய மாநிலங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மகாராஷ்டிரா, கர்நாடகா, கேரளா இந்த 3 மாநிலங்கள்லையுமே தான் அதிகமான மழைப்பொழிவு வந்து இருக்கும். இப்போ இந்த சுழற்சி உருவாகிறது எந்த இடம் அப்படின்னு சொல்லி பார்க்க போனா, சுழற்சி உருவாகிறது வந்து மகாராஷ்டிரா கிட்ட தான் இந்த சுழற்சி உருவாகும் அப்படின்னு வானிலை ஆய்வாளர்கள் கணிச்சு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சுழற்சியானது அதே இடத்துல தான் நிலை கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வரக்கூடிய நாட்கள்ல இந்த சுழற்சியானது அதே இடத்துல நிலை கொள்ளும் அப்படின்னு சொன்னா அது மேலும் தீவிரம் அடைகிறதுனாலையும் நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது, அதிக மழைப்பொழிவு தான் அதனால நம்மளுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது மென்மேலும் தீவிரமடையக்கூடிய பட்சத்துல அங்க வீசக்கூடிய ஈர காற்று வந்து நம்மளுக்கு கேரளா பகுதிகளுக்கு வரும், கேரள மாநிலத்துக்கு வந்து வரும். ஸோ அதனால மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல வந்து நம்மளுக்கு மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிக அளவில் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சொல்லி பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்தில் இருக்க கூடலூர் இந்த மாதிரி மாவட்டங்கள், அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூர் மாவட்டம், அதன் பிறகு கன்னியாகுமரி மாவட்டம், இங்கே எல்லாம் மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு இன்னும் சில நாட்கள்லயே தென்மேற்கு பருவமழை தொடங்குறதுனால தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி இருக்க மாவட்டங்கள்ல மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிக அளவுல இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதன் பிறகு நம்மளுக்கு இந்த சைடு வந்துருவோம். இந்த சைடு வந்து வருகிற 27ஆம் தேதி வந்து வங்கக்கடல்ல ஒரு சுழற்சி வந்து உருவாகுது அப்படின்னு வானிலை ஆய்வாளர்கள் கணிச்சு சொல்லியிருக்காங்க. அந்த சுழற்சி எங்க உருவாகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வங்கக்கடல் பகுதியிலேயே நமக்கு வந்து இந்த இடத்துல தான் சுழற்சியானது உருவாகுது. அதாவது மியன்மருக்கு பக்கத்துல இந்த பர்மா இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த கடல்ல தான் இந்த சுழற்சியானது உருவாகுது. இந்த சுழற்சி வந்து மேலும் வலுவடையக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மேலும் வலுவடைஞ்சாலும் நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஏன்னா அது வந்து மேலும் வலுவடைஞ்சு இந்த பங்களாதேஷ் இந்த சைடில் தான் அது வந்து மூவ் ஆகி போகும். அதனால இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து பெரிதளவில் மழைப்பொழிவு வந்து இருக்காது இதனால அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால நம்மளுக்கு வந்து அதிகப்படியான காற்று இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, வெப்பம் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மழைப்பொழிவு அப்படின்னு பார்த்தா நமக்கு தென்மேற்கு பருவமழையுடைய மழைப்பொழிவு தான் இருக்குமே தவிர்த்து இந்த இரண்டு சுழற்சிகள்னாலையும் நமக்கு மழைப்பொழிவு வந்து இருக்காது அப்படின்னும் வானிலை ஆய்வாளர்கள் வந்து கணிச்சிருக்காங்க. சரி, தென்மேற்கு பருவமழை இந்த வாட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தென்மேற்கு பருவமழை ஜூன் மாதம் நமக்கு ஸ்டார்ட் ஆகும். ஆனால் இந்த வாட்டி கொஞ்சம் முன்கூட்டியே ஸ்டார்ட் ஆகுது. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மே கடைசி வாரத்தில் வந்து தென்மேற்கு பருவமழை வந்து தொடங்குது. ஸோ தென்மேற்கு பருவமழை அப்படின்னு சொல்லும் போதே நம்மளுக்கு மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் மழைப்பொழிவு வந்து இருக்கும். அதே போல் நமக்கு இங்கே கீழே இருக்கக்கூடிய இந்த நம்மளுடைய தென் தமிழகத்திலையும் மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிக அளவிலேயே இருக்கும். அதாவது நம்ம இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் வருகிற நாட்கள் அப்படின்னு சொல்ல போனால் 23, 24 ஆகிய நாட்கள்ல எல்லாம் நம்மளுடைய வட தமிழ்நாட்டில் காற்றுனால நம்மளுக்கு வந்து அதிக மழை பொழியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மிதமானது முதல் ஒரு கனமழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள், அது மட்டும் இல்லாமல் புதுச்சேரியிலும் மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கணிக்கப்பட்டிருக்கு. திருநெல்வேலியிலும் மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது 23, 24 ஆகிய தேதிகளில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு 25, 26 ஆகிய நாட்களில் வந்து மழைப்பொழிவு வந்து கொஞ்சம் கூடுதலாக காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்பையும் பார்க்கும்போது நம்மளுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்லையும் மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி கணிக்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்த 10 நாள் அப்படின்னு சொல்லி வரும்போது தமிழகத்தில் இருக்கக்கூடிய தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு. ஒரு சில பகுதிகளில் மிதமான மழையும் ஒரு சில பகுதிகளில் கனமழையும் பெய்யறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு அடுத்த 10 நாட்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் தற்போதைய வானிலை நிலவரமாகவும் பார்க்கப்படுது.